ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு தடையை உடைக்கக்கூடிய ஒரு மந்திர முறை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதாவது நிறைய பேர் நம்ம கோயிலுக்கு வர முடியாமல் தூரத்தில் இருந்து வர முடியாத சூழ்நிலை, தனியாக வரணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ எந்த காரியம் எடுத்தாலும் தடை தான். ஒன்று கோயிலுக்கு போகணும்னு நினச்சா முடியறதில்லை, ஒரு வேலை காரியங்களாகட்டும் செய்தாலும் அதுலேயும் தடை வருது. இது எல்லாத்துலேயுமே தடைகள் வர மாதிரி உள்ள பிரச்சனை உருவாகும். அப்போ அவங்களுக்கு எந்த Manthiram பண்ணணுங்கிற விதியோ மந்திரத்தோட விதி கேட்டிருந்தாங்க, இல்லைன்னா Manthiram கேட்டிருந்தாங்க. அப்போ அதுக்கு நமக்கு ஒரு எளிய முறையில் ஒரு காரியம் செய்தால், ஒரு மந்திரமும் ஒரு முறையும் செய்தால் போதும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இனியும் மந்திர விதி, பிரயோக Manthiram அந்த மாதிரி உள்ள காரியங்கள் இனி நிறைய இந்த சேனலில் வர வேண்டியிருக்கு. அதெல்லாம் பார்க்குறக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு 11 நாள் நம்ம ஜெபம் பண்ணி நம்ம தடைகளை உடைக்க முடியும். நமக்கு இருக்கக்கூடிய இல்லைன்னா நமக்கு நல்லது நடக்காமல் எது ஒரு சக்தி தடுக்குதோ அந்த சக்தியை விலக்கி நிறுத்துறதுக்கு நமக்கு 11 நாளில் இந்த மந்திர முறை செய்யலாம். அப்போ இந்த Manthiram பண்ணுறதுக்கு ஒருபாடு செலவு காரியங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய பேர் எங்கிட்ட சொல்கிற இதாகும், ஒரு Manthiram சொன்னீங்க இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுங்கன்னா எங்களுக்கு சாதாரணக்காரங்க வீட்டில் எப்படி இப்படி பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் நான் கொடுக்குறது எல்லாமே சாதாரணமாக பண்ணுற ரீதியில் தான் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா ஹோம முறையை பற்றி நான் அப்படி சொன்னது கிடையாது. இல்லைன்னா பெரிய களம்பரைச்சி பண்ணுங்கன்னு சொன்னது கிடையாது. ஏன்னா இங்கே களம்பரைச்சு இல்லைன்னா குருதி களம்பரைச்சு ரூப களம்பரைச்சு பெருசாக பண்ணா, ஏன்னா இது கோயில், அடுத்தவன் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வேண்டி செய்யறது கோவில் இது. அப்போ இது மாதிரி உங்களுக்கு வீட்டில் செய்யணும்னு இல்லை. அப்போ சிறிய முறையில் ஆனால் அது போதும், உங்களுக்கு அந்த முறை போதும். அப்போ அந்த முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு முதல்ல என்ன வேணும்னா ஒரு நிலவிளக்கு வேணும், ஒரு அமைதியான ஒரு ரூமு, இல்லைன்னா பூஜை அறையாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இந்த பூஜைக்கு எடுக்க வேண்டிய பூக்கள்னு சொல்லியாச்சுன்னா செவந்த பூக்கள், செவ்வரளி பூ எடுக்கலாம், தெச்சிப்பூ, அதாவது இட்லி பூன்னெல்லாம் சொல்லுவீங்க தமிழ்நாட்டில். இப்போ தெச்சிப்பூ அதாவது செவ்வரளி பூவும் நம்ம பூஜைக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஏதொரு தேவதையையும் ஆவாகனம் பண்ணி இல்லைன்னா ஒரு தேவதைக்கு பூஜை கொடுக்கும்போது அந்த தேவதைக்கு நமக்கு வந்து ஒரு தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நிவேத்தியமும் அந்த தேவதைக்கு கொடுக்கணும். அப்போது இந்த தேவதைக்கு கடுமதிரம்னா சர்க்கரை பொங்கல் வைக்கிறது நல்லது. நீ சர்க்கரை பொங்கல் வைக்க தெரியாது இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல அது செய்ய முடியாதுங்கிற சூழ்நிலை இருந்தாச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அவில் வாங்கி ஒரு 3 அச்சு வெல்லம் வாங்கிட்டு நமக்கு செய்துக்கலாம். நம்ம வந்து நம்ம வடக்கு திசை பார்த்துருக்கிற மாதிரி விளக்கு வைக்கிறது, இல்லைன்னா நம்ம வந்து கிழக்கு மேற்கு, கிழக்கு விளக்கு வச்சு மேற்கு திசை இருக்கிற மாதிரி இருந்து நம்ம பூஜை பண்ணலாம். ஒரு குத்து விளக்கில் நில விளக்கு, அதாவது குத்து விளக்கில் 2 திரி போடுறது, கிழக்கும் மேற்கும் வரும், அந்த மாதிரி போடுறது. அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யறதுன்னா, அது ஒரு பீடம் வச்சுட்டு வேணும் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு. இது 11 நாள் நம்ம பண்ணணும். இந்த 11 நாளும் நம்ம நிவேத்தியம் வச்சு தான் ஆகணும். அங்கே ஒரு செம்பில் தண்ணி வைக்கணும். பின்ன தூப தீபங்கள், ஊதுபத்தி, சந்தனத்திரி அந்த மாதிரி உள்ளதை கொளுத்தி வைக்கிறது, சாம்பிராணி கொளுத்தி வைக்கிறது. நம்ம வந்து புதிய ஆடை அதான் அணியணும் கண்டிப்பாக. அந்த ஆடையை நீங்கள் வந்து அந்த பூஜை ஜெபம் முடிஞ்ச பிறகு அந்த ஆடையை நீங்கள் மடக்கி வச்சிடலாம். மறுபடியும் ஜெபம் பண்ணும்போது அந்த ஆடை எடுத்து அணிந்து அதே மாதிரி நமக்கு செய்துக்கலாம். இந்த பூஜை பண்ணும்போது நம்ம வந்து தேகத்தில் குங்குமம் கொண்டு நம்ம பொட்டு வச்சிருக்கணும். குங்குமத்தில் பொட்டு வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பகவதி வாக்கு நம்ம சேவனம் பண்ண போகிறோம். இப்போ பகவதி சேவைக்கு கண்டிப்பாகவே குங்குமம் தேவை. அப்போ ஒரு குங்குமத்தை நம்ம நெத்தியில் வச்சு, சுத்தமான தண்ணி ஒரு செம்பில் வச்சு, ஊதுபத்தி தூப தீபங்கள் காணிச்சு, ஒரு பீடத்தில் அந்த விளக்கை வச்சு, கொஞ்சம் பூக்கள் எடுத்து அது கூட கொஞ்சம் அரிசியும் நெல்லும் கொஞ்சம் வேணும். அந்த அரிசியும் நெல்லும் எடுத்து கொஞ்சம் பூவும் எடுத்து நம்ம ஹிருதயத்தில் சேர்த்து பிடிச்சி ஒரு பிடியில் எடுத்து கொஞ்சம் அரிசி நெல் கொஞ்சம் பூவையும் சேர்த்து பிடிச்சி, அம்மா ரக்தேஸ்வரி 11 நாளைக்கு ஒன்று நான் பூஜை பண்ண போகிறேன். அப்போ எனக்கு என்ன தடை இருந்தாலும் அந்த தடையை திருப்பிச்சு தடையை உடைச்சு தரணும்னு மனசில் நினச்சி நீங்கள் அந்த பூவை முதல்ல அந்த விளக்குக்கு அடியில் போடுறது, விளக்கோட சேர்த்து போடுறது. அதுக்கு பிறகு நீங்கள் நிவேத்திய காரியங்கள் வச்சு தூப தீபங்கள்லாம் காணிச்சு தண்ணி தெளித்து ஒரு பூவில் தண்ணியை முக்கி அந்த விளக்குக்கு கீழே போட்டால் போதும். அதுக்கு பிறகு ஓம் ஐம் ஹ்ரீம் ரக்தேஸ்வரியே நமஹா. ஹோமத்திலே இருந்ததுன்னா சுவாஹா வரும், இங்கே நமஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ரக்தேஸ்வரியே சுவாஹா இல்லைன்னா நமஹா. நமஹாவுக்கு நம்ம இங்கே ஜெபம் பண்ண வேண்டியது. ஏன்னா ஹோம முறையில் பண்ணும்போதாக்கும் சுவாஹா வருது. நமஹாங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் 1008 வச்சு ஜெபம் பண்ணணும். இது எப்போ ஜெபம் பண்ணணும்னு கேட்டால் சாயந்தரம் ஒரு 7 மணி அளவில் நீங்கள் ஜெபம் பண்ணணும். அப்போ 1008 வச்சு நீங்கள் 11 முறை நீங்கள் செய்தீங்கன்னா ஆദ്യത്തെ ஒரு 5-6 நாளைக்கெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய எஃபெக்டோடும் தெரியாது. ஆனால் ஒரு 6 நாள் 7 நாள் ஆகும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். கனவில தேவதையோட அது வரும். இல்லைன்னா முதல்ல பண்ணும்போது சிலப்போ தீய சக்தியோட பாதிப்பு இருந்தால் அதுவும் கனவுல வந்து காணிக்கும், பூஜையை தடை வருத்தும், அசுத்தி வருத்தும். அது நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிகிட்டே போனீங்கன்னா போதும். பின்ன Manthiram சின்ன Manthiram தான், நீங்கள் வேணால் எழுதி வச்சு படிக்கலாம் இந்த மந்திரத்தை. அப்போ இந்த Manthiram ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காரியம் கூட நம்ம செய்யணும். பிதர்களையும் குருக்கன்மாரையும் அதே மாதிரி கணபதி பகவானையும் குலதெய்வத்தையும் மனசில் நீங்கள் நல்லா ஒன்று ப்ரே பண்ணால் போதும். ப்ரே பண்ணிட்டு இந்த விளக்கில் இது ஜெபம் பண்ணுறது. அதுக்கு பிறகு இந்த எண்ணெய் முடிஞ்ச அந்த பூஜை முடிஞ்சிருச்சுன்னா அந்த விளக்கை எடுத்து பீடத்தை எடுத்து மாற்றிடணும். அதுக்கு பிறகு அந்த விளக்கை நல்லா கழுகுன பின்ன தான் மறுநாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். சிலவங்க என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பீடத்தில் விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி வைப்பீங்க, அதுக்கு பிறகு அந்த திரியை கெடுத்தி வச்சுட்டு நாளைக்கும் அதே திரியை கொளுத்துவீங்க. அப்படி முடியாது. அந்த எண்ணெய் முடிஞ்ச பின்ன அந்த திரியை களைஞ்சு நல்லா அந்த விளக்கை உனக்கு கழுகியும் போட்டு மறுபடியும் பித்தளால் நமக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த தேவதை நம்ம ஆவாகனம் பண்ணுறோம் அந்த விளக்குலையே. அப்போ அந்த விளக்குக்கு சுத்தமாக இருக்கணும். சிலவங்க வந்து அந்த விளக்குலேயே துணியெல்லாம் கட்டி கொடுப்பாங்க. அது தெரிகிறவங்க செய்யுங்க, செய்யாதவங்க செய்து அதில் தீப்பட்டால் அது வந்து ஒரு துரிதமாக மாறிடும். அப்படி செய்ய வேண்டாம். இப்படி நீங்கள் வந்து எளிய முறையில் நீங்கள் 11 நாளைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் ரூமில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் பூஜை அறை இருந்தால் அங்கே பண்ணி நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தடையாக நிற்கிற பல காரியங்கள், இப்போ இட சம்மந்தமான பிரச்சனை இருக்கலாம், வீடு சம்மந்தமான பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கலாம், தொழில் ப்ரமோஷன், இல்லைன்னா வேலையில் வர பிரச்சனை, காசு பிரச்சனை. இப்போ நமக்கு எல்லா கஷ்டங்கள்னு சொல்கிற அந்த தடைகளை கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தால் நமக்கு மாற்ற முடியும். நீங்கள் இந்த ஜெபம் பண்ணி செய்து பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை போடுங்க. பின்ன நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நிறைய அங்கே எங்கே தெரியாத ஆளுகளுக்கு இந்த காசை நிறைய அனுப்பி கொடுக்குறாங்க. அண்ட் அதாகலை இதாகலைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு Manthiram பூஜைங்கும் போது நீங்கள் நேரடியாக பார்த்து நீங்கள் செய்யுங்க. யாருக்காக இருந்தாலும் இது வந்து ஒரு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், இந்த மந்திரத்தில் இந்த மாதிரி விதிகள் இருக்குன்னு சொல்கிறோம். காசு வரைக்கும் யார்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்து வேணும் நீங்கள் செய்யறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்படி காசு கொடுத்து ஏமாந்து சாமின்னு சொல்லிட்டு எங்கிட்ட சொல்கிறாங்க, நிறைய பேர் இருக்கலாம். அப்போ நீங்கள் அதை கவனமாக பார்த்து செய்யுங்க. இது ஒரு அறிவு, அது தெரியறதுக்கு வேண்டி நம்ம சொல்லும் போது அதை கரெக்டாக நீங்கள் குறித்து வச்சுக்கணும், சரிங்களா? அந்த மந்திரத்தை எழுதி கூடி வச்சு பண்ணுங்கள். மந்திர முறையை கரெக்டாக பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.